உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பா பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படி பார்த்தா ஆடி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணம் அப்படி பார்த்தா நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆடி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் மீன ராசியில் கடக லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தா காலச்சக்கரத்தின் அதாவது எட்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை இந்த மாதம் கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்த்துட்ருக்குறோங்க. சரிங்களா? அப்படி பார்த்தா மேச ராசி விருச்சக ராசி இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பகவான். மங்களக்காரகன் சொல்கிறவர் தான் இந்த செவ்வாய் பகவான். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மங்களக்காரகன் செவ்வாய் அப்படி பார்த்தா இந்த ஆடி மாதம் இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தா சாதகமாக பாதகமான்னு சொல்கிறதை விட எனக்கு தெரிஞ்சு நிச்சயமாக இது ஒரு சாதகமான நேரம் தான் நான் சொல்லுவேன். இது பாதகமான நேரம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அப்படின்னா முதல்ல என்ன, அதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னா ஒரு அம்மனுக்கு உகந்த மாதம்தான் இந்த ஆடி மாதம். பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு கோயில் பண்டிகை திருவிழா விசேஷம் பண்ணக்கூடிய மாதம்தான் இந்த ஆடி மாதம். அப்படி பார்த்தா இன்றைக்கி வந்து நம்ம பாரம்பரியம் நம்மளோட குலதெய்வத்தினுடைய வழிபாடு செய்கிறதுக்கும் பார்த்தா இதுதான் சரியான ஒரு மாதம். ஏன்னா நிறைய பேரெல்லாம் பார்த்தா பாரம்பரியம் முதல்ல மறந்துட்டோம். பொதுவாக அதுதான் உண்மை. பாரம்பரியம் அப்படின்னா கிட்டத்தட்ட அன்னைக்கெல்லாம் பார்த்தா நமக்கு பங்காளி, நம்மளுடைய தெய்வம், நம்மளோட குடும்பம், நம்ம உள்ளூர் கடவுள், நம்ம சொந்த பந்தம் எல்லாமே ஒரு அந்யோன்யமாக இருந்தோம். ஆனால் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பண தேவைக்காக வேண்டி ஓடக்கூடிய காலமாகி போச்சு. ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தா நிறைய பேர் இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வமாக தெரியாது, பங்காளிகளாக தெரியாது, சிலருக்கு சொந்த பந்தம் தெரியாது. ஏன்னா இன்றைக்கி பார்த்தா உல ஊர் விட்டு ஊர் போய், அதாவது நாடு விட்டு நாடு, இன்றைக்கி வந்து பார்த்தா உலகம் மாறி ஊர் மாறி ஏரியா மாறி இன்றைக்கெல்லாம் பார்த்தா இன்றைக்கி எல்லாம் இன்றைக்கி எல்லாம் நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தி ஆளுக்கு ஒரு திசையில் போயாச்சு. அதனால் பார்த்தா இன்றைக்கி எல்லாமே மறந்துட்டோம். பணம் சம்பாதிக்கிறது எங்கே வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் பாசம், நட்பு, பழக்க வழக்கங்கள், நம்ம சொந்தத்தை பார்க்கணும் அப்படின்னா நம்ம உள்ளூரில் மட்டும்தான் இதெல்லாம் கிடைக்கும் இல்லைங்களா? அப்படி பார்த்தா இன்றைக்கி மேக்சிமம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி என்ன அப்படின்னா, பணம் இருக்கும்போது அதான் அந்த பாசம் இல்லை, பாசம் எதிர்பார்க்கும்போது பணம் இல்லை. சரிங்களா? தேடல்கள் அதிகமாகி போச்சுன்னு சொல்கிறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை கும்பிட்றதுக்கு இது ஒரு அற்புதமான மாதம். அதே மாதிரி நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கதான் செய்யும் இல்லைங்களா? அப்போ குலதெய்வத்தினோட வழிபாடும் நம்ம உள்ளூரில் இருக்கக்கூடிய கோயில் விசேஷம், பண்டிகை, பூஜை இன்றைக்கி இது மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருப்பாங்க. அது நம்ம வந்து சாமி கும்பிட்டு ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயம் அடுத்த வருஷத்துக்குள்ளார நமக்கு நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு உகந்த மாதம்தான் இந்த ஆடி மாதம். அதனால் நிச்சயமாக தெய்வத்தினுடைய அனுகிரகம் பெறக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதம் ஒன்று. அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உங்கள் ராசிக்கே அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவான் தான். மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் தான். அவர் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா இப்போ பத்தாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் தொழில் ஸ்தானம். பொதுவாக பத்தாம் இடம்னா தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தில் போய் உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் போய் உக்காந்துருக்கிறார் அப்படின்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவார். அவன் நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் தான் வீட்டுக்கு எப்பவுமே நல்லவர் தானே. அப்படி பார்த்தா உங்கள் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில் பத்தாவது வீட்டில் இன்றைக்கி உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு தொழில் ரீதியாக மாற்றம் கொடுப்பார். ஏன்னா தான் வீட்டுக்கு அதிபதி தொழில் ஸ்தானத்தில் உட்காரும்போது குறிப்பாக பத்தாம் இடம் சுய தொழில், சொந்த தொழில். சொந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டைம் அற்புதமான நேரம். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டுமா நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னா, அதாவது ஆடி பதினெட்டு வரைக்கும் போர்க்களம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த போர்க்களத்தில் போய் எப்படி நம்ம செய்கிறது அப்படின்ற ஒரு குழப்பம் மட்டும்தான் இருக்குமே தவிர, ஆனால் பத்தாம் தேதி வரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் உட்கார்றதுனால தொழில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். சரிங்களா? தொழில் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம், விரிவுபடுத்திக்கலாம், புதுப்பிச்சுக்கலாம், மொத்தத்தில் தொழில் தொடங்கிக்கலாம். இது எல்லாமே பத்தாம் இடம் நல்ல இடம்தான். அதை மீறி அடுத்தது பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடம் போயிடுறார். பதினொன்றாம் இடம்னு லாபஸ்தானத்துக்கு போகிறார். அப்படி பார்த்தா இந்த ஆடி பதினெட்டு போர்க்களமும் முடிஞ்சு போயிடுது. பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு போயிடுறாரு. அப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சி இன்னுமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். தான் வீட்டுக்கு அதிபதி பத்தாம் இடத்துல வரும்போது, போர்க்களத்தில் வரும்போது, பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் வரும்போது அந்த காரியத்தை நீங்கள் எடுத்து செய்யலான்னு முயற்சி பண்ணால் அந்த முயற்சி தடையில்லாமல் முடியும். ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் எப்பயுமே பாருங்கள், அதாவது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படி பார்த்தா குரு பகவான் தான்.
அந்த குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னா அஷ்டம குருவாக இருக்கிறார். அஷ்டம குருவில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். அதனால் பார்த்தா எல்லாருக்குமே குரு வந்து ஒரு ஃபேவராக இருக்கிறார். ஆனால் குரு வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல உட்காரல. அதனால் குரு வந்து உங்களுக்கு ஃபேவராக இல்லை. சரிங்களா? எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால முழுக்க முழுக்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். குரு பத்து மட்டும் பார்த்தோம்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஒன்று. அடுத்தபடி பார்த்தா சனி அற்புதமாக உட்காந்துருக்கிறார். அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது வந்து ருணரோக சனி. நீங்கள் சனி பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, ஏன்னா இப்போ மார்ச் இருபத்தொம்போதில் தான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சுது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு பஞ்சம சனியாக நிற்கிறார். ருணரோக சனியாக நிற்கிறதுனால நீங்கள் தனிச்சு பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் எதை தொட்டாலுமே இப்போ உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு நான் கூட்டாக செய்கிறேன், பாரம்பரியமாக எங்கள் அப்பா வேலையை செய்கிறேன், ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து என்னுடைய குடும்ப தேவைக்காக வண்டி நம்ம வந்து நம்ம பார்ட்னராக நான் செய்கிறேன், இதெல்லாம் உங்களுக்கு தோல்வி தான். கிட்டத்தட்ட அந்தளவுக்கு ஓரளவுக்கு அதில் பல லாபத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா இப்போ உங்களுக்கு சனி பகவான் வந்து வக்கரத்துக்கு போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தா இந்த ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே சனி பகவான் வக்கரத்துக்கு போகிறார். அந்த வக்கரத்துக்கு போகிற நேரம் கூட்டு தொழிலோ, ரெண்டாவது வந்து பாரம்பரிய தந்தையுடைய வேலையோ இல்லை, அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம வந்து எங்கள் குடும்பத்திலே நாங்கள் செய்துட்ருக்குறோம், அது எதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுமான்னா உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் உங்களுக்கு பலன் கொடுக்கலாமே தவிர, ஏன்னா இந்த காலகட்டம் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் யோசனை பண்ணி நின்று நிதானமாக செய்யக்கூடிய நேரம்தான் ஒன்று. அதே மாதிரி பார்த்தா அடுத்தது உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஏழாவது வீட்டுக்கு அதிபதி ஏழாவது வீட்டிலேயே உட்காந்துருக்கக்கூடிய காலம் பார்த்தா இது உங்களுக்கு உண்மையாலுமே பரவாயில்லை. ஏன்னா பொதுவாக பார்த்தா ரிஷப ராசி துலா ராசி இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யார்? சுக்கிரன் தான். பொதுவாக சுக்கிரன்னா நம்ம என்ன சொல்கிறோம்? வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி, பெண்ணுக்கு அதிபதி. அப்படி பார்த்தா உங்களுக்கு தாயினால உங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்கும். தாய்க்கு பின் தாரத்தினால உங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்கும். தாரத்துக்கு பிறகு பெண் வாரிசுனால உங்களுக்கு சப்போர்ட்டு கிடைக்கும். அப்போ அம்மா, மனைவி, பெண் பிள்ளைங்க, குறிப்பாக இவங்களால் உங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். சரிங்களா? ஒரு பெனிஃபிட்டும் கண்டிப்பாக உண்டு. அவங்களால உங்களுக்கு தொழில் சப்போர்ட்டும் வரலாம், அவங்களால கண்டிப்பாக நாலு காசு உங்களுக்கு வருமானமும் வரலாம், அவங்களால உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக ஒரு நல்ல பேர், கைத்தட்டல், பாராட்டுகளும் கிடைக்கலாம். சரிங்களா? அப்போ அந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் தேதி வரைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்? ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ திருமணம் வரன்னு பார்க்குறீங்களா? சுக்கிரன் நிச்சயமாக ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்திலே உட்காந்ததுனால திருமணம் வரன் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆடி போர்க்களத்துக்கு பிறகு கண்டிப்பாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்போ ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ஹெல்த்து கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா மண்முனை சார்ந்த கேள்விகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த மாற்றங்கள் நீங்கள் ஏற்படும்.
இப்போ ஒரு மண்ணில் பிரச்சனை இருக்குது, சொத்து பிரச்சனை இருக்குது, இடம் பிரச்சனை இருக்குது, அதில் ஏதாவது கொஞ்சம் கண்டிப்பாக மாற்றங்கள் வருமானு பார்த்தா நிச்சயமாக மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன் தான். எப்பயுமே உங்களுக்கு வந்து எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் பகவான். அந்த புதன் பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். பார்த்தீங்கன்னா நம்ம அதை முன்ன அதை சொன்னோம். எடுத்த உடனே இன்னைக்கு விருச்சக ராசிக்காரங்களுக்கு அற்புதமான நேரம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா ஒன்பதாம் இடம் சொல்கிறது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம்னா என்ன? நமக்கு எதிர்பார்த்த பாக்கியம் நமக்கு கிடைச்சது. குழந்தை பாக்கியம்னு சொல்கிறோம், திருமண பாக்கியம்னு சொல்கிறோம், தொழில் பாக்கியம்னு சொல்கிறோம், மண்மனை சார்ந்த விஷயம்னு சொல்கிறோம். இது எல்லாமே ஒரு சில பாக்கியம்தான். நான் நிறைய நாள் நான் வந்து யோசனை பண்ணுறேங்க, இடம் வாங்கலான்னு இருக்கிறேன், வாங்க முடியல, வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன், கட்ட முடியல, இல்லை இருக்கிற வீடு எடுத்து கட்டலாம்னு நினைக்கிறேன், செய்ய முடியல, இல்லை வெளிநாடுக்கு நான் முயற்சி பண்ணுறேன், கிடைக்கல, இல்லை குழந்தை பாக்கியத்துக்காக நான் வரன் பார்த்துட்ருக்கிறேன், இல்லை இதுக்காக நான் குழ குழந்தை இல்லாமல் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இல்லை திருமணத்துக்கு நான் வரன் பார்த்துட்ருக்கிறேன், இது எல்லாமே எனக்கு தள்ளி தள்ளி போகுதுன்றீங்களா? ஏன்னா இப்போ ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு வந்து அதாவது மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் போய் உட்காந்துருக்கிறார். சூரிய பகவான்னா யார்? ஒவ்வொரு மாதமும் எந்த அடிப்படையில் நம்ம பலன் சொல்கிறோம் அப்படின்னா சூரியனோட அடிப்படையில் தான் பலன் சொல்கிறோம். அந்த சூரியன் இப்போ உங்களுக்கு எங்கே இருக்கிறாரு? ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். அதே மாதிரி பார்த்தா இன்னைக்கு புதனோட சேர்ந்து இருக்கிறார். கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவானோட சேர்ந்துருக்கிறார். இது ரெண்டு கிரகம் சேரும்போது என்ன ஆகுது? புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. எப்பயுமே மேசம் முதல் மேன ராசி வரை புதனும் அதாவது சூரியனும் ஒன்றா சேர்ந்தா அதுக்கு பேர் தான் புதன் ஆதித்ய யோகம். அந்த புதன் ஆதித்ய யோகம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் எங்கே? ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில். அப்படி பார்த்தா உங்களுக்கு அதாவது ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த ரெண்டு கிரகம் ஒன்றா இணைஞ்சிருக்கக்கூடிய காலம் நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். நான் லவ் பண்ணுறேன், அது எனக்கு சக்ஸஸ் ஆகுமா? இல்லை கல்யாணம் பண்ணிட்டேன், பிரிஞ்சு வாழ்கிறேன், சேர மு முடியுமா? இல்லை நான் திருமணத்துக்கு முதல் வரன் பார்க்குறேன், கிடைக்குமா? இல்லை முதல் வாழ்க்கை நான் கல்யாணம் பண்ணினேன், அது டைவர்ஸ் ஆகிடுச்சு, விவாகரத்தாயிடுச்சு, பிரிஞ்சிட்டோம், மறுமணம் எனக்கு ஆகுமா? இல்லை இதெல்லாம் போக பார்த்தோன்னா எனக்கு கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, இது சரியாகுமா? ஏன்னா ஒன்பதாம் இடம் நமக்கு, ஏன்னா எப்பயுமே ஒரு மனிதனுக்கு கிட்டத்தட்ட பார்த்தா அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு இடம் நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். பதினொன்றாம் இடமும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா முழுக்க முழுக்க வளர்ச்சி நல்லாயிருக்கும். அப்படி பார்த்தா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் உங்களுக்கு உட்காந்ததுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது, நீங்கள் பயப்பட வேண்டாம். கிட்டத்தட்ட உங்களுடைய இப்போதைக்கு உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு உட்காந்த இடம் செவ்வாய் உங்களுக்கு மாறிட்டாருன்னா உங்களுக்கு தொழில் மாற்றம், சொந்த பந்தங்கள் உங்களுக்கு தேடி வர்றது, உறவுகள் தேடி வர்றது கிடைக்கும். சரிங்களா? அதாவது பதிமூணு தேதிக்கு மேலே.
அதே மாதிரி பார்த்தா உங்களுக்கு புதன் ஆதித்யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு முழுக்க முழுக்க உங்களுக்கு எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் நல்லா இருக்கும். சரிங்களா? கிட்டத்தட்ட உங்களுடைய வெற்றிக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. யாருக்காக இருந்தாலும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் நமக்கு ஜெயிக்கிறாங்களா இல்லையா நமக்கு தெரியும். இது ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. சரிங்களா? இது ஜெயிக்கிறதும் ஜெயிக்காதும் உங்களோட விருப்பம். முயற்சி எடுங்கன்னு சொல்கிறேன் நான். முயற்சி எடுத்தீங்களா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இது போல் ஒரு காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.